திருச்செந்தூர் பௌர்ணமி சம்மந்தமாக இந்த மாதிரி நான் கோயிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயா எங்களால் வேலையே செய்ய முடியல, இவ்வளோ கூட்டம் வருது, எங்களால் சமாளிக்கவே முடியல, இது ஒரு மாற்று வழியே இல்லையான்றப்போ நான் யோசிக்கிறேன். நம்ம சொன்னது வந்து முருகர் சொல்லி தான் சொன்னோம். திருச்செந்தூர் பௌர்ணமி மட்டும் இல்லைங்க, திருச்செந்தூர் பௌர்ணமிக்கு வரவங்க, திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் போகிறவங்க, பழனி முருகரை கிரிவலம் பௌர்ணமி அன்னைக்கு போகிறவங்க எல்லார் வாழ்க்கையும் மாறும். பௌர்ணமி அன்னைக்கு மிகப்பெரிய சக்தி வந்து திருச்செந்தூரில் வேலை செய்யுதுன்னு சொல்லும் போதே புல்லரிக்குது. அது உணர்ந்தால் மட்டும்தான் முடியும். அவ் இந்த திருச்செந்தூர் பௌர்ணமி சொன்ன என்னாலேயே இப்போ வரைக்கும் திருச்செந்தூர் பௌர்ணமி தங்க முடியல. இந்த யூனிவர்ஸ் என்ன வேலை செய்யணும் நல்லா கேட்டுங்க. எந்த விஷயத்தை நீங்கள் டெலிவரி பண்ணுறீங்களோ, மாஸ் சைக்காலஜி, எதை வந்து மக்கள் ரொம்ப பெருசாக போகிறாங்களோ அந்த விஷயத்தில் ஒரு பாதிப்பு வரும். ராஜேஷ் சார் வந்து சித்த மருத்துவத்தை பற்றி அவ்வளோ விஷயங்கள் பேசினார். கடைசியில் அவர் இறந்தப்ப பாருங்க, அவர் தம்பி வந்து திடீர்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டார், சித்த மருத்துவம் இறந்தாருன்னு சொல்லி. இது வந்து பிரபஞ்சத்தோட நியதி, சமநிலையாக வேலை செய்யும். இந்த பௌர்ணமி வரவங்களுக்கு வந்து எக்கச்சக்க தடைகள் வரும், அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது. ஒரு பௌர்ணமி வந்து வாழ்க்கை மாறணும்னு நான் பார்த்துருக்கேன், மூணு பௌர்ணமி வந்து வாழ்க்கை மாறணும் மாறிருக்கேன். ஆனால் கண்டிப்பாக வாழ்க்கை மாறிதான். அப்போ இந்த குழப்பத்தில் இருக்கும் போது இவங்க திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி ஒரு ஷேர் ஆட்டோ சம்மந்தமாக ஒரு விஷயம் சொன்னாங்க. அது சொன்னதுக்கு அப்புறம் தான் இதையும் முருகர் இவங்க மூலயமா சொல்ல வச்சிருக்காரு.
ஆமா.
ஓ, நம்ம போகிற பாதை சரியான பாதை தான் அப்படின்றத உணர்ந்த அந்த அந்த ஆட்டோக்கார் சம்பவம் வந்து
ஆமா. நாங்க வந்து ஆக்சுவலா இங்க இருந்து, எங்க வீடு இங்க தான் இருக்கு. இங்க இருந்து நாங்க அங்க ஆ, கோயிலுக்கு போனோம். அந்த ஆட்டோ டிரைவர் அண்ணா, அந்த அண்ணா சொல்றாங்க, அஹ், திருச்செந்தூர் பௌர்ணமினால வாழ்வாதாரம் அவங்க ஒரு அமௌண்ட் சொல்லி இ- இத்தனை குறிப்பிட்ட மந்த்ல இவ்வளோ அமௌண்ட்டை நான் வந்து அடைச்சிட்டேம்மா கடனா, என் வாழ்வாதாரம் இவ்வளோ தூரம் உயர்ந்திருக்கிறதுனா காரணம் வந்து திருச்செந்தூர் பௌர்ணமி தான். அவர் யார் சொன்னார்னே அவருக்கு தெரியல சார். ஆனா அவர் வந்து அந்த யூடியூப் பாப்பா, ஆனா அவர் உண்மைக்குமே ரொம்ப நல்லா இருக்கணும்னு அவர் வாழ்த்துனாரு அந்த அண்ணா.
இந்த இவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் சரி முருகர் நம்மளை பார்த்துட்டு இருக்காரு, நம்ம வேதனையில இருந்து அவர் பார்க்குறாரு. நல்லா கேட்டுங்க, முருக பக்தர்கள் துன்பப்பட்டு துடிக்கும் போது முருகர் பார்த்துக்கிட்டு உங்களால் எந்த வகையில் ஹெல்ப் பண்ண முடியுமோ யாரோ ஒருத்தர் அனுப்பிட்டு தான் இருப்பாரு. என்ன ஒன்று, நம்ம ஊழ்வினையும் கருவனையும் நம்மளே ஒரு கடத்தில் நம்பிக்கை இழந்து, இப்போ ஒரு அம்மா எனக்கு சொன்னாங்க பாருங்க, முருகன் ஒருத்தன் இல்லவே இல்லை அப்படி, அந்த மாதிரி ஒரு எண்ணம் வர வச்சு போயிடும். எந்த சூழ்நிலையிலுமே உங்களை புதைக்கிற அளவுக்கு சூழ்நிலை இருந்தாலும் முருகரை நம்பாமல் மட்டும் போயிடாதீங்க. இது உண்மை. இந்த மாதிரி எத்தனையோ ஒரு ஒரு ஆயிரம் சாட்சியை வந்து என்னால் கொண்டு வந்து நிப்பாட்ட முடியும். அது முருகர் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு. நீங்க எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் யார் மூலியமா பதில் கொடுப்பாரு. நான்